வணக்கம். நம்ம வந்து பழைய பப்ளிக் கொஷின் பேப்பரில் உள்ள ஃபைவ் மார்க் கொஷினாக பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நடந்த பொதுத் தேர்வு வினாத்தாளில் உள்ள அஞ்சு மதிப்பெண் ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் பார்த்துட்ருக்கோம். அதில் ஒரு கொஷின் தான் இந்த முக்கோணவியல்லேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. என்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. Second Roman root of one plus sine theta by one minus sine theta plus one minus sine theta by one plus sine theta is equal to two secant theta என நிரூபிக்கவும். இந்த நிரூபிக்க கணக்கு தான். இந்த கணக்கு ஈஸியாக இருக்கும். முதல்ல அதுக்கு தேவையான ஃபார்முலா என்னென்னு பார்த்துருவோம். முதல்ல ஃபார்முலா ஆல்ரெடி மனப்பாடம் பண்ணியிருப்போம். அப்படின்னா இந்த சம்முக்காக ரீகால் பண்ணிப்போம். என்ன அப்படின்னா sine square theta sine square theta plus cos square theta is equal to ஒன்று. ஓகேவா? இது வந்து என்ன வந்திருந்தாலும் சரி. இப்போ என்ன பண்ணலாம், இப்போ எனக்கு காஸ் ஸ்கொயர் தீட்டா வேணும்னா இது மட்டும் இங்கே லெஃப்ட்டில் வச்சுக்கிட்டு இது என்ன செய்வோம், ரைட்டு கொண்டு போயிடுவோம். அப்போ என்ன ஆகும், இங்கே உள்ள ப்ளஸ் அந்த சைட் போனால் மைனஸாக மாறும். அப்போ ஃபார்முலா என்ன ஆகும், cos square theta is equal to one minus sine square தீட்டான்னு மாறிடும். ஓகேவா? அப்போ என்ன பண்ணலாம்னா one minus sine square theta வந்துச்சுன்னா அதுக்கு பதிலாக என்னென்னு மாற்றிக்கலாம், காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு மாற்றிக்கலாம். இதுதான் இந்த ஃபார்முலா, ஃபஸ்ட்டு ஃபார்முலா இதுதான். அதை என்ன சொல்லியிருக்காங்க, sine square theta plus cos square theta is equal to ஒன்று. இதுதான் ஃபார்முலா, பேசிக்கான ஃபார்முலா இதுதான். இதில் இப்போ எனக்கு காஸ் ஸ்கொயர் தீட்டா மட்டும் வேணும் அப்படின்னா காஸ் ஸ்கொயர் தீட்டா மட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அது இந்த சைடில் அப்படியே இருக்கும். இந்த சைன் ஸ்கொயர் தீட்டா அந்த சைடு போச்சுன்னா என்னவோ மாறிடும், மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவாக மாறிடும். அப்போ ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவுக்கு பதிலாக என்ன சொல்லலாம், காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு போடலாம். ஓகேவா? இந்த ஒரு ஃபார்முலா இதில் யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா A plus B into A minus B இப்படி இருந்துச்சு அப்படின்னா இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு கேட்டால் ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதலாம். ஓகேவா? ஏ ப்ளஸ் பி ஒரு ப்ராக்கெட்டில் ஒரு ரெண்டு மதிப்பு வந்து ஒரே மதிப்பு ப்ளஸ்லேயும் அதே மதிப்பு மைனஸ்லேயும், அதாவது இது இது ரெண்டும் ஏவும் ஏவும் ஒன்றா இருக்கணும், பியும் பியும் ஒரே ஆன்சராக இருக்கணும், ஒரே நம்பராக இருக்கணும். இங்கே இடையில ப்ளஸ் மைனஸ் மட்டும் மாறி இருக்கணும். அப்படின்னா நம்ம என்ன எழுதலாம், அந்த ஃபஸ்ட்டு நம்பரோட ஸ்கொயர்ட் மைனஸ் ரெண்டாவது நம்பரோட ஸ்கொயர்டு. இது ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலா இதில் அப்ளை பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு இன்னொரு formula one by cos theta அப்படின்னு வந்துச்சுன்னா அதை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம், சீக்கன் தீட்டான்னு எழுதலாம். இது ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல் ஒன் பை சைன் தீட்டா வந்தால் என்ன எழுதலாம், கொசிக்கன் தீட்டான்னு எழுதலாம். இந்த இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது இது மட்டும்தான். ஒன் பை காஸ் தீட்டா வந்தால் அதை என்னவா எழுதலாம், சீக்கன் தீட்டான்னு எழுதலாம். இதை பேசிக்காக ஞாபகம் வச்சுக்கணும். இதில் வேறு எதுவும் யூஸ் ஆகலை. மொத்தம் மூணு ஃபார்முலா தான் இதில் யூஸ் ஆகுது. என்ன formula, first cos square theta வந்துச்சுன்னா, அதாவது one minus sine square theta வந்துச்சுன்னா அதுக்கு பதிலாக என்னென்னு எழுதலாம், காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதிக்கலாம். Next one by cos theta வந்தால் என்ன, அதை என்னவா மாற்றிக்கலாம், சீக்கன் தீட்டான்னு மாற்றிக்கலாம். இது ரெண்டும் ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் A squared A plus B A minus B அப்படின்னு வந்துச்சுன்னா அதை நம்ம என்னவா மாற்றணும், A square minus B square அப்படின்னு எழுத போகிறோம். இதுதான் இதில் பேசிக்கான ஃபார்முலா. மற்றபடி சம் வந்து ஈஸியான சம்.
ஓகே, சம பார்க்கலாம். நிரூபிக்கவும். நிரூபிக்கவும் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க தேவையில்லை, அதிலே இருக்கும். இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அந்த ஆன்சரை கொண்டு வர போகிறோம், அவ்வளோதான். அதனால் நிரூபிக்கவும் சம் எடுத்தால் நல்லது. அங்கேயே எக்ஸாம் ஹாலே நமக்கு ரைட்டு அப்படின்றத நம்மளே கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா நிரூபிக்கவும் இந்த ஆன்சர் தானே வரணும், அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. ஏதோ பண்ணி டூ சீக்கம் தீட்டா கொண்டு வர போகிறோம். எப்படி சம் போடுறதுன்னு பார்க்கலாம். சம பார்க்கலாம். Root of one plus sine theta by one minus sine theta plus இடையில ப்ளஸ் சிம்பிள் இருக்குது. ரெண்டுமே மேக்ஸிமம் ஒன்றா தான் இருக்கும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இடையில ப்ளஸ் சிம்பிள் வருது. இங்கே ஒன் ப்ளஸ் சைன் தீட்டா, கீழே ஒன் மைனஸ் சைன் தீட்டா இருக்குது. இங்கே மேலே ஒன் மைனஸ் சைன் தீட்டா, கீழே ஒன் ப்ளஸ் சைன் தீட்டா, அவ்வளோதான் டிஃபர் ஆகுது. ஆன்சர் என்ன வரணும்? டூ சீக்கன் தீட்டான்னு வரணும்னு சொல்கிறாங்க. எப்போதுமே இந்த ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு வந்துச்சுனாலே காஞ்சுகேட்டால் மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணுவோம். இணை காரணியால் பெருக்கி வகுக்கணும். இணைக்காரணி அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, காஞ்சுகேட் அப்படின்னா இங்கே கீழே ஒன் மைனஸ் சைன் தீட்டா வந்தால் இந்த ஒன் ப்ளஸ் சைன் தீட்டான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ளஸ். ஓகே, இந்த இடத்துல இங்கே பார்க்கலாம். ஒன் மைனஸ் சைன் தீட்டான்னு வந்தால் இதோட காஞ்சுகேட் வந்து என்னது? One plus sine theta. அப்போ என்ன பண்ண போகிறோம்? காஞ்சுகேட்டால் பெருக்கி வகுத்துருக்கோம். இங்கே என்ன வந்திருக்கு? ஒன் மைனஸ் சைன் தீட்டா வந்தால் இதோட காஞ்சுகேட் என்னது? One plus sine theta. அதெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம்? பெருக்கி வகுத்துருக்கோம். அதே போல் இங்கே பாருங்கள், ஒன் ப்ளஸ் சைன் தீட்டான் இருக்கா, இதோட காஞ்சுகேட் என்னது? One minus sine theta. அப்போ ஒன் மைனஸ் சைன் தீட்டாவில் பெருக்கணும், அதே ஒன் மைனஸ் சைன் தீட்டாவில் வகுக்கணும். இது ரெண்டும் ஒன்றா தான் இருக்கும். இங்கே ப்ளஸ் சிம்பிளை மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறோம்? மைனஸ் சிம்பிள் போடுறோம். இங்கே மைனஸ் சிம்பிளை மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக ப்ளஸ் சிம்பிள் போடுறோம். மேலே கீழே ஒரே இதால் பெருக்கி வகுத்துருக்கோம். ஓகேவா? மேலே மற்றபடி கணக்கு எங்கேயுமே மாறல, சேம் அதே டிட்டோவாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், one plus sine theta one plus sine theta, one minus sine theta one minus sine theta எழுதிட்டேன்னா இந்த ஒன் மைனஸ் சைன் தீட்டா இந்த மைனஸ் மட்டும் என்னவா மாற்றிருக்கோம்? ப்ளஸ்ஸாக மாற்றிருக்கோம். இங்கேயும் ப்ளஸ்ஸாக மாற்றிருக்கோம். அதே தான் இங்கேயும் கணக்கு என்ன இருக்கோ அப்படியே தூக்கி எழுதிருக்கோம். One minus sine theta one minus sine theta one plus sine theta one plus sine theta. இந்த ப்ளஸ் என்னவா மாற்றிட்டோம்? மைனஸாக மாற்றிட்டோம். அதே தான் இங்கேயும் போட்டிருக்கோம். ரெண்டு இடத்துலையும் ஒரே ஒரே தான் பண்ணியிருக்கோம், ரூட்டு போட்டிருக்கோம். ஓகேவா? காஞ்சிட்டு கா இணைக்காரணியால் பெருக்கி வகுத்துருக்கோம், காஞ்சுகேட்டால் பெருக்கி வகுத்துருக்கோம். இப்போ இங்கே நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒன் ப்ளஸ் சைன் தீட்டா தான், இதுவும் ஒன் ப்ளஸ், ரெண்டுமே ஒன்று தான். இதுவும் இங்கேயும் ஒன்று ஒன்று ப்ளஸ்ஸுக்கு plus, sine theta sine theta ரெண்டும் ஒன்று தான். அப்போ இது என்ன எழுதலாம்? இப்போ ஏ இன்ட்டு ஏ அப்படின்னு இருக்குன்னா அதை நம்ம என்னென்னு எழுதலாம்? ஏ ஸ்கொயர்டுன்னு எழுதலாமா? அதே போல் தான் இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா one plus sine theta into one plus sine theta one plus sine theta whole square, அவ்வளோதான். இதை அப்படியே எழுதி தலையில் என்ன போட்டிருக்கோம்? மேலே ஸ்கொயர் போட்டுட்டோம். ஓகேவா? இது முடிஞ்சிச்சு. அடுத்தது இங்கே பார்த்துங்க, அதே போல் இங்கே சொல்லிடுறேன். இங்கே one minus sine theta one minus ரெண்டுமே ஒன்றாவே இருக்குது. அப்போ நம்ம எப்படி எழுதலாம்? One minus sine theta whole ஸ்கொயர்னு எழுதலாம். இப்போ நியூமரேட்டரில் இந்த டவுட் இருக்குது, அதாவது பகுதியில் டூ தொகுதியில் வந்து எந்த டவுட்டும் இருக்காது. இப்போ பகுதியை பார்ப்போம். தொகுதி பாருங்கள், இதுவும் ஒன் ப்ளஸ் சைன் தீட்டா, இதுவும் one plus sine theta, one plus sine theta whole squared. இங்கேயும் ஒன் மைனஸ் சைன் தீட்டா, இங்கேயும் one minus sine theta, one minus sine theta whole square. Okay தானே? அடுத்து கீழே வாங்க, இப்போ பகுதிக்கு வாங்க. பகுதியில் என்ன நடந்திருக்கு? இங்கே one minus sine theta, one plus sine theta, ஒன்று ஒன்று ஒரே நம்பராக இருக்குது. சைன் தீட்டா சைன் தீட்டா ஒரே நம்பராக இருக்குது. என்ன மட்டும் மாறி இருக்குது? இங்கே ஒரு ப்ளஸ் குறி இருக்குது, இந்த இடத்துல மைனஸ் குறி இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? A plus B into A minus பின்னு அர்த்தம். A plus B into A minus பின்னா என்ன எழுதலாம்? ஃபஸ்ட்டு நம்பரோட ஸ்கொயர்டு. ஃபஸ்ட்டு இங்கே என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு நம்பரோட ஸ்கொயர்டு மைனஸ் ரெண்டாவது நம்பரோட ஸ்கொயர்டு. இங்கே ஃபஸ்ட் நம்பர் என்ன இருக்குது? ஒன்று இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? ஒன்று ஸ்கொயர்டு மைனஸ் ரெண்டாவது நம்பர் என்ன இருக்குது? சைன் தீட்டா இருக்குது. அப்போ இதை நம்ம என்ன எழுதலாம்? சைன் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதலாம். ஓகேவா? ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் என்ன தான் வரும்? ஒன்று தான் வரும். ஒன்று ஸ்கொயருக்கு அர்த்தம் என்ன? ஒன்று இன்ட்டு ஒன்று ஒரு ஒன்று ஒன்று தான் வரும். மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டா அப்படியே எழுதிட்டோம். ஓகேவா? இங்கே டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நல்லா கவனமாக பார்த்துங்க. இது A plus B A minus பியில் இருக்குது. அதை நம்ம எழுதியிருக்கோம் ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதிருக்கோம். ஓகேவா? அந்த ஃபார்முலாவுக்கு வந்துட்டு அதே தான் இங்கேயும் நடந்திருக்கும். A plus B A minus B. அதை நம்ம எப்படி எழுதலாம்? ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதலாம். ஏற்கனவே ஃபார்முலாவில் சொல்லியிருக்கேன். One minus sine square theta வந்தால் என்னவோ மாற்றணும்னு சொல்லியிருக்கோம், காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு மாற்றுங்கன்னு சொல்லியிருப்போம். அப்போ இதை மட்டும் எடுத்துகிட்டு இங்கே என்ன பண்ணியிருக்கோம்? காஸ் ஸ்கொயர் தீட்டா, இங்கே உள்ள one minus sine square theta cos square theta. இது நம்ம எதுவுமே பண்ணல. இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதேமாதிரி கீழே பகுதியில் வந்து மைனஸ் சைன் தீட்டா அப்படின்னு வந்தாலே காஞ்சுகேட்டால் பெருக்கி வைக்கணும். அப்போ இதோட conjugate one plus sine theta by one plus sine theta. அதே தான் இங்கேயும் இதோட காஞ்சுகேட் வந்து one minus sine theta one minus sine தீட்டாவில் பெருக்கி வகுத்துருக்கோம். இங்கேயும் இதுவும் ஒன் ப்ளஸ் சைன் தீட்டா தான், இதுவும் ஒன் ப்ளஸ் சைன் தீட்டா தான். அதை நம்ம எப்படி எழுதிக்கலாம்? One plus sine theta whole ஸ்கொயர்னு எழுதலாம். அதே போல் இங்கேயும் ஒன் மைனஸ் சைன் தீட்டா தான், இங்கேயும் ஒன் மைனஸ் சைன் தீட்டா தான். அதை எப்படி எழுதலாம்? One minus sine theta whole ஸ்கொயர்னு எழுதிட்டோம். ரெண்டு ஒன்றா இருக்க வாசி. அடுத்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கீழே A plus B A minus B இருக்குது. அதை A square minus B square மாற்றும் போது என்ன வரும்? ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டான்னு வரும். அதே தான் இங்கேயும் one minus sine square theta. One minus sine square theta இதுக்கு பதிலாக என்ன எழுதலாம்? காஸ் ஸ்கொயர் தீட்டா. இங்கேயும் காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதிட்டோம். மற்றபடி ரூட் வந்து எல்லா ஸ்டெப்பும் கண்டினியூ ஆகிட்டே வருது. நடுவில் ப்ளஸ் சிம்பிள் கண்டினியூ ஆகிட்டே வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுலேயும் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கேயும் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கேயும் ஸ்கொயர்டு இருக்குது. அப்போ மொத்தமாக ஒரே ப்ராக்கெட்குள்ளே ஸ்கொயர்டாக மாற்ற போகிறோம். இங்கே ஒரு ஸ்கொயர்டு, இங்கே ஒரு ஸ்கொயர்டு, ரெண்டுத்தையும் என்ன பண்ண போகிறோம்? பொதுவான ஸ்கொயர்டாக மாற்ற போகிறோம் அடுத்த ஸ்டெப்பில். ஓகே, ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன பண்ணியிருக்கோம்? இதில் இதில் ஒரு ஸ்கொயர்டு இருந்துச்சு, இதில் ஒரு இதில் ஒரு ஸ்கொயர்டு இருந்துச்சு, மேலே ஒரு ஸ்கொயர்டு இருந்துச்சு, கீழே ஒரு ஸ்கொயர்டு இருந்துச்சு, இங்கே ஒரு ஸ்கொயர்டு, இங்கே ஒரு ஸ்கொயர்டு இருந்துச்சு. அதை என்ன பண்ணிட்டோம்? ஒரே ப்ராக்கெட் போட்டு மொத்த ஸ்கொயர்டாக மாற்றிட்டோம். அதே போல் தான் இங்கேயும் ஒரு ப்ராக்கெட் போட்டு என்ன பண்ணிட்டோம்? ஹோல் ஸ்கொயர்டாக மாற்றிட்டோம். ஓகே தானே?
ரெண்டு கீழே உள்ள ஸ்கொயர்டையும் மேலே உள்ள ஸ்கொயர்டையும் சேர்த்து ஒரே ஸ்கொயர்டாக மாற்றிட்டோம். எப்போதுமே ஸ்கொயர்டும் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். ஆனால் கேன்சல் பண்ணி காட்டக்கூடாது, இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடும். ஓகேவா? ஆனால் கேன்சல் பண்ணாமல் நம்மளாவே நினச்சிக்கணும் ஸ்கொயர்டும் ரூட்டும் போயிடும் அப்படின்ட்டு. அப்போ ஸ்கொயர்டு ரூட்டும் கேன்சல் ஆச்சுன்னா பேலன்ஸ் அங்கே என்ன மட்டும்தான் இருக்கும், இங்கே உள்ள இது மட்டும்தான் உள்ளே வரும். அப்போ one plus sine theta by cos theta. அதே போல் இங்கேயும் உள்ளே உள்ளது மட்டும்தான் வரும், one minus sine theta by cos theta. Okay தானே? ஸ்கொயர்டு ரூட்டையும் எடுத்து விட்டுடலாம். அடுத்த ஸ்டெப்பில் பகுதி பாருங்கள் ஒன்றா இருக்குது, இங்கேயும் காஸ் தீட்டா இங்கேயும் காஸ் தீட்டா. அப்போ பகுதியை ஒரு தடவை அப்படியே எழுதிடணும். அப்படி தானே செய்வோம். பகுதி ஒன்றா இருந்துச்சுன்னா அப்படியே தூக்கி ஒரு தடவை எழுதிட்டு தொகுதியை நடுவில் கூட்டல் குறி இருக்குது அப்படியே கூட்டி போட வேண்டியதான். அப்போ இங்கே என்ன இருக்குது, ஒன் ப்ளஸ் சைன் தீட்டா அப்படியே எழுதிட்டோம், கூட்டல் குறிக்கு கூட்டல் குறி, அடுத்து ஒன் மைனஸ் சைன் தீட்டா அப்படியே எழுதிட்டோம். இப்போ என்ன ஆகும், இங்கே உள்ள ப்ளஸ் சைன் தீட்டாவும் மைனஸ் சைன் தீட்டாவும் கேன்சல் ஆகிடும். ஒன்னோட ஒன்று ஆட் பண்ணால் டூ, கீழே உள்ள காஸ் தீட்டா அப்படியே வந்துடுச்சு. ஓகே தானே? ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த இடத்துல one by cos theta two into ஒன்னு இருக்கிறது அர்த்தம். அப்போ ஒன் பை காஸ் தீட்டா எடுத்துகிட்டு அதுக்கு பதிலா என்ன பண்ணலாம், சீக்கன் தீட்டான்னு போட்டுடலாம். அப்போ ஆன்சர் இங்கே உள்ள டூக்கு டூ போட்டாச்சு, ஒன் பை காஸ் தீட்டாக்கு பதிலாக என்ன போட்டாச்சு, சீக்கன் தீட்டா போட்டாச்சு. திரும்ப சம் எடுத்து எழுதி equal to two secant theta என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு எழுதணும். ஓகேவா? திரும்ப சொல்கிறேன், இந்த இடத்த என்ன பண்ணியிருக்கோம், இங்கேயும் ஸ்கொயர்டு இருக்குது, அதாவது தொகுதியிலையும் பகுதியிலையும் ஸ்கொயர்டு இருந்தால் மொத்த ஸ்கொயர்டாக மாற்றிட்டோம். ஸ்கொயர்டும் ரூட்டும் கேன்சல் கேன்சல் பண்ணிடலாம். ஸ்கொயர்டும் ரூட்டையும் கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணிவிட்டு இதை மட்டும் எழுதணும். One plus sine theta cos theta, இங்கே one minus sine theta cos தீட்டான்னு எழுதிட்டோம். இதுவும் காஸ் தீட்டா இதுவும் காஸ் தீட்டா, அதனால் ஒரு தடவை காஸ் தீட்டா எழுதிட்டு மேலே உள்ள தொகுதியை அப்படியே கூட்ட போகிறோம். One plus sine theta plus one minus sine theta, sine தீட்டாவும் sign தீட்டாவும் cancel ஆகிடும். ஒன்னோட ஒன்று கூட்டினா ரெண்டு, ரெண்டு by cos theta. One by cos தீட்டான்னு வந்தால் என்னென்னு எழுதலாம்னு சொல்லியிருக்கோம், சீக்கன் தீட்டான்னு எழுதலாம்னு சொல்லியிருக்கோம். அதனால் ஒன் பை காஸ் தீட்டாவை எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக என்ன போட்டோம், சீக்கன் தீட்டா போட்டோம். இங்கே டூ இருக்கு வாசி டூ சீக்கன் தீட்டா. அப்போ ஆன்சர் என்ன நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதிட்டோம். டவுட் இருந்தால் சொல்லலாம். நன்றி.